மயில் ஏன் இந்தியாவோட தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதற்கு பின்னால் உள்ள காரணம் இதுதான். இந்தியாவோட சுதந்திரம் என்பது பல போர்களுக்கும் போராட்டங்களுக்கும் பிறகு கிடைத்தது. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு பல மாற்றங்களுக்கு ஆளாகியுள்ளது. அதில் பல மாற்றங்கள் இன்று வரை தொடர்கிறது. தேசிய விலங்காக புலி, தேசிய மலராக தாமரை என இந்தியாவின் தேசிய சின்னங்களாக நிர்ணயிக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் பின்னால் பல்வேறு காரணங்கள் உள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது தேசிய பறவையாக மயில் நிர்ணயிக்கப்பட்டதற்கு பின்னாலும் பல்வேறு காரணங்கள் இருக்கு. இந்தியாவின் தேசிய பறவையான மயில் அதன் கண்கவர் தோற்றம் கொண்ட வசீகரமான நடுத்தர அளவில் இருக்கும். இது விசிறி வடிவ இறகு, அதன் கண்ணுக்கு கீழே ஒரு தனித்துவமான வெள்ளை திட்டு மற்றும் நீண்ட அழகான கழுத்து ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆனால் India எப்பொழுது மயிலை அதன் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது என்று உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்று India மயிலை அதன் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த முடிவு ஒரு பறவையை தேர்ந்தெடுப்பது மட்டுமல்ல, இது உண்மையிலேயே ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுப்பது பற்றியது. அதன் கம்பீரமான இறகுகள் மற்றும் நேர்த்தியான தோற்றத்துடன் மயில் எப்பொழுதும் நமது கலாச்சாரம் மற்றும் மரபுகளின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இது அழகு, பெருமை மற்றும் நேர்த்தியை குறிக்கிறது. அதனால்தான் இது தேசிய பறவையாக சரியான தேர்வாக அமைகிறது. மயில் இந்தியாவின் ஆழமான கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. புராணங்களில், மத வழிபாடுகளிலும் அதன் இருப்பு தேசிய சின்னமாக அதன் அந்தஸ்தை மேலும் உயர்த்துது. கிருஷ்ணர் பெரும்பாலும் தனது கிரீடத்தில் மயில் இறகுடன் சித்தரிக்கப்படுகிறார். இது நாணத்தையும் அழகையும் குறிக்கிறது. அதே நேரத்தில் இந்து புராணங்களில் மயில் போர் மற்றும் வெற்றியின் கடவுளான முருகனின் கம்பீரமான வாகனமாகவும் உள்ளது. அறிக்கைகளின்படி மயிலை இந்தியாவோட தேசிய பறவையா மாற்றும் முடிவை பல காரணிகள் ஆதரித்தன. உதாரணமா, மயில் India முழுவதும் பரவலாக காணப்படுகிறது. இது ஒரு உண்மையான தேசிய அடையாளமாக அமையுது. அதன் குறிப்பிடத்தக்க தோற்றமும் கலாச்சார முக்கியத்துவமும் இந்திய மக்களால் நன்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பறவையை அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் மற்றும் வெளியீடுகளில் எளிதாக சித்தரிக்க முடியும். வேறு எந்த நாட்டில் தேசிய பறவையுடனும் இதற்கு எந்த ஒற்றுமையும் இல்லை. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில், குறிப்பாக காடுகள், புல்வெளிகள் மற்றும் விவசாய நிலங்களில் கூட மயில்களை பார்க்கலாம். இவை மிகவும் தகவமைப்பு திறன் கொண்டவை. வெப்பமண்டல மழைக்காடுகள் மற்றும் வறண்ட புதர் காடுகளில் செழித்து வளர்கின்றன. மயில்களை அவற்றின் இயற்கை சூழல்ல காண ரந்தம்போர் மற்றும் ஜிம் கார்பெட் போன்ற தேசிய பூங்காக்கள்ல பார்க்கலாம். அங்கு இந்த அற்புதமான பறவைகளை பல்வேறு வனவிலங்குகளுடன் காணலாம்.